ஃபோன் ஹச்சி தனா் தினது ஒத்தாய்த்த மனி ஆஸ்பாஸ் உழ்கொண்டு போகியன ஆ பூன்த்திங்கி ஃபோன் அக்கிங்கம்மா அக்கிக்கு பாய் பண்ணங்கம்மா கத்தன எல்லா அந்த மனியாக பஸ் ரீந்த விட்டு ஹோட கபிராக்கி ஏனோ ஏனோவா இவ் அந்த ஆகி நீ மத்தியில் கான வாழல ஆங்கால ஆக்கி ஏ கல்பனி மக்கி கல்பண்ணா கரலர் பங்க தண்ணா ஏதாத்த உசுமழி அல்லா உம் கை கால் மக்கிள் கழித்த அதுக்காக கல்யா ஆஹ்லங்க நோட் எஸ் சக்கத்தி கனகத்தி அத்தி ஆ நீட் முதுக்கி தர ஆகிரி இங்கே கலை இல்ல ஏனில் ஆஹ் எஸ் ஃபிரீஸ் எல்லா விட்டு எஸ் சந்தி அத்திவா கல்பனா ஆஹ் நான் எந்தான ಎಂದು ಆ ಪಾರ್ಲರ್ ಕುದಾಕೆ ಇಲ್ಲವಯ್ಯವ್ವಾನ್ ಪುಣ್ಯಿಂದ ಆ ಪಾರ್ಲರ್ಗೆ ಹೋಗಿ ಯವ್ವ ಕರಿ ಸಾಂದ್ರೆ ಕಡೆಯಾಗ ನನ್ನ ಮುಖ ನೋಡ್ಕೊಂಡು ಇದು ನಾನು ಅನ್ನಿಸ್ಬಿಡ್ತವ್ ನಿಮ್ಮ ಮುಖದಾಗ ಎಲ್ಲ ನೀರಿಗೆ ಭಾಳ ಬಿದ್ದಿದ್ದು ಹೊತ್ತಿ ಒಲೆ ಮುಂದ್ ಕುತ್ಕೊಂಡು ಅಡಿಗೆ ಮಾಡಿ ಮಾಡಿ ಏನಿತ್ತು ಕೈಕಾಲೆಲ್ಲ ಹೆಂಗಪ್ಪ ಗೊತ್ತನ್ರಿ ನೀವು ಈಗ ನೋಡ್ರಿ ಎಷ್ಟು ಚಂದ ಕಾಣಕತ್ತಿರಿ ಕೆಂಪಿಂಡ್ಯಾಗ ಬಂದಂಗದ ನೋಡಿ ಈ ಹಳ್ಯಾಗ ಹ್ಮ್ ಈ ಹಳಿಯಾಗ ಏನ್ ಮಾಡಕ್ ಬರ್ತಾವನ ಬಗಲು ಬಂಡಿ ಹೆಂಗೆ ಹಾಕೊಂಡು ಹಾ ಎದಕ್ ಇವು ಕೆಂಪು ಮಕ್ಕದ್ದು அத்தி கண்ணு தக்கா தோட சிவன் உருக்கோட அத்தி கலேயில் நோடி உரி பட்ரி அத்திட்டு அய்யோயோ அயோம்ம மக்கள் காணு வயசாக நினைனா வந்தே ஆட்ரு ஆல்யாண்கூதுனா டர் அந்த விட்கொண்டியல் நீனோ நீனோ ஆய்யா பதத்தனா ஊரு பதத்துக்கு ஏடி நீங்க தீர்்த்தாரண்ணா ஹான மக்கள் இது கல்யாண கூதெல்லாம் கீராக்கு மார்க்கிற சீட்டி ஆக்காரன்லை நின நோட மந்தாக்கில் அய்யோ தேவ் இது கேட்ட படிவாரி வந்தே அயோ ஆ ஏனா காணபார்கண்ட நோடே இது அந்த சீத்து அந்தார்கேடி எ துருபாட்டி நான் நோட் நிமித்தி இவ் ஜத்தி மாத்து நட்ரீத்தி கத்தி கதிரை ஜிட்டு நடி ஹோகன நீ மாத்த நோட துபா கனக்கத்தி ரீ துபாத்தி நின் திருஷ்டி நடர்த்தி த்ரிபுர் சுந்தர கண்ணு நீன்க்கீபா படக்கோனி நோடி நான் கண்டுபிடித்த அத்தி சசி கூடி கனடாக நோட்ரி அழே முடிக்கேர்க் மாவரு நோடி நடுத்துவன் ஹோகிரே ஹோரி நான் சசி பங்காரா வரவேற தும் தும்க்கொண்டாரி பந்தில நான் சசி கலவொந்தி ஏன்க ஒனாதிக்கவா கல்பன அய்யோ அய்ய அய்யோ மீனரா நனி சசியாக முத நீங்க ஆகலாக ஒன் சீரி இடந்து ஓட்டி இல்லை எல்லா ஒனாதிமக்கிடுன்னா ತಮ್ದು ನೆನಪ ಹಾರಿ ಹ್ಮ್ ಇನ್ನೊಬ್ಬರಿಗೆ ಅಂತಿರ್ತಾರ ನಾವೇನ ತವ್ರ ಮನೆಗಿದ್ದ ಬರ್ಬೇಕಾದ್ರ ಹಂಗ ಒಂದು ಬಗಲ ಸೀರೆ ಉಟ್ಕೊಂಡ್ ಬಂದಿಲ್ಲ ವಯ್ಯವ ನಾವೇನ ಗತಿ ಗಟ್ಟ ಬಂದಿಲ್ಲ ಬಡಿವಾರ ಮಾತ್ರ ಜಗ್ಗಿ ಹೋಯ್ತಾರ ಏನ ಆದ್ರ ನಮ್ಮ ಟ್ರೆಸರ್ ಆಗಿಟ್ಟಿದ್ದು ರೊಕ್ಕ ಹಂಗ ಎದುರ್ಸ್ತಾನೇ ಇರ್ತಾರ ಇದ ಬಾರ್ದು ಅಂತ ಹೇಳಿ ತಕ್ಕ ಗೊಂತಿ ಅಂತ ನಡಿಯ ಚೋರ ಅತ್ತಿ ಚಿನಾಲಿ ಸೊಸಿ ಅತ್ತಿ ಯಾರಿಗಂದ್ರಿ ನೀವು அய்யோ அத்தி நீ ஜாஸ்தி சீட்டு மாட்ரி அது மக்கிடுத்து சீட்டு மாயர் கத்தி கானாத ஒதுக்கோளி விட்ரி கத்திவால கதிரை ஜிட்டு நடின அத்தி சசி ஒட்ட ஊராக அக்க ஜமாய் அக்கவ நோட் நம் ஊராக குர்லாப்பின் மருவாக்கி இங்க இர்த்தி நீன கிருத்திய நோடலி கூடலா தர திங்க விட் பார்த்திங்க லக்கிட்டு கண்கப்பா இடத்து வந்து தாக்கி ஜமாயி ஆக்கேத்து நோடு நான் சசிஹேந்தும் சிட்டு மாதந்த இல்ல அந்த இத்து நம் நம் நான் நோட் கொட்டேரி சைத்ரி ஓகே குத்தா அக்கேரி தகுத சரி மெசேஜ் து மணி தா இவ்வாட்ட இல்லை குடித்தி குடுது நோட் யானை மைசத்தி ஒன் இல்லைங்காட்ட ஜாஸ்தவ இன்னொரு பெக்க சாக்குவாத்தில இழிலி இழந்தது ஒன் மீறி தோம்புடனி ஓல சாக்கிவெல்ல ஒன் குழா உப்படி விடாங்கில் நோடு ஆலே பாய் ஹாக்கி இதன்கோல் விட்டு பார்த்தடி ஆட்ட மாடி வயி தனக்கு ஆடத்திடு மெவ் மெவ் அணுக்கோத்தாய் சைத்திரா ஏன் மாக்கி ஊட்டாத்தாட கிளாடி ஆ டார் இங்க ஊட்டாய்த்து நின் நீன் திந்தி சப்பாத்தி சபாத்தி ஷீக்கர்ணி நீனேன் தந்தே விழிஹோழிகர்ணி பதநேக்காய் பல்ய அன்ன சாம்பார் சேம் டூ சேம் மத்தேன் சமாச்சாரா பிசடி பிசரி அத்தியம் அத்தி அம்மே எட்டு கெட்ட கே தவ நோடிகிட்டு ஆ அதுக்கு அந்த தாயி சம்தாயி எல்லி உத்தர நாய் தங்கதா நாயின் ஒர்ச்சி தாயின் எத்திர் தி அத்தி நன்க மோசமா மாத்திபா நான் பரவ கே ஒரே அட்ரெஸ் கொடுத்து ಮತ್ತೇನು ಸಮಾಚಾರ ಈಗ ಏನು ಸಮಾಚಾರ ಇಲ್ಲ ನಾನು ಮುಂದಿನ ವಾರ ಇನ್ನು ಕಾಲೇಜಿಗೆ ಹೋಗಬೇಕು ಧಾರವಾಡಕ್ಕೆ ಡ್ರೆಸ್ ಇಲ್ಲಂಗೆ ಆಗ್ಬಿಟ್ಟ ಅದಕ್ಕೆ ಯೋಚನೆ ಮಾಡ್ಕೋತ ಕೂತಿದ್ದೆ ಈಗ ನಮ್ಮಅಪ್ಪ ಕೇಳೋಕ್ಕಾಗಂಗಿಲ್ಲ ಹ್ಞೂ ಏನು ಮಾಡೋಣ ಅಂತ ಅಂದ್ಕೊಂಡು ಕೂತಿದ್ದೆ ನೀ ಫೋ ನೀನು ಮೆಸೇಜ್ ಮಾಡಿದೆ ನೋಡು ಹೌದಾ ಹ್ಞೂ ನಾ ಕೊಡ್ಸಲ ನಿನಗೆ ಕರಿವಂದ್ರೆ ನನ್ನ ಮ್ಯಾಗ ಅಷ್ಟು ಪ್ರೀತಿದ್ದಿ ಹ್ಞೂ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ಹಾಗಾದ್ರೆ ಕೊಡ್ಸೈಲ್ಯ ಒಂದು ಮೂರು ಡ್ರೆಸ್ ಕೊಡಿಸಿಬಿಡ್ರ ಎಲ್ಲ ಇವಳ ಮಾತಿಗೆ ಅಂದ್ರೆ ಅಂದ್ರ ಹೂನಾ ಇರ್ಲಿ ಇರ್ಲಿ ಇದೊಂದ್ಸತಿ ಹೂ ಅಂತ ಕೊಡ್ಸ್ತೀನಿ ಹ್ಮ್ ಕುರಿನ ಕುರಿನಾ ಹಾರ ಪಾರ ಎಲ್ಲ ಹಾಕಬೇಕಲ್ಲ ಇದೊಂದ್ಸತಿ ಕೊಟ್ಟು ಕಳಿಸ್ತೀನಿ ತಗೋ ಐ ಲವ್ ಯು ಸೋ ಮಚ್ ನೀನಂದ್ರೆ ನನಗೆ ಬಹಳ ಇಷ್ಟ ನನ್ನ ಜೀವನದೊಳಗೆ ನೀನೇ ನೋಡು ನನ್ನ ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದ ಬಕ್ರಾ ಬಕ್ರಾ ಮಾಡಕತ್ತೀನಿ ಬಕ್ರಾ ಹಾಕತ್ತಡ ಹೋಗಿಕಿ ಆ ಯಾರು ಇಲ್ಲ ದಪ್ಪ ದಪ್ಪಂತ ಹೋಗಿನಿ ಅವಾಗ ಗೊತ್ತಾಗತ್ತೆ பிரீத்தொழி முனி ஹோட்டா பிரீத்தி ஒழி முனிங்கிறாங்க ஹிந்தே கடை நோடு ஃபோன் ஹச்சோடனி எல்லாம் விடத்தினி அவங்க டிப்ரெஷனில் ஓக்க இன்னும் ஏன்னேனா ப்ளான் இதுவோ ஒன்னொந்து ஒன்றொந்த எக்ஸிகூட்டி மாத்தீனி இன்னும் பக்கர மாத்தினா நான் நான் பக்கர ஆக்கில் இதோன்னு ஆ குடது மொழி வந்து குந்திரது மந்தி விட்டு நோட மனி யா நமக்கு இதன் அன்ன தி இது ஒன்னிஸ்தீ அல்ல மத்த நம்ம கால் குப்ச மாடுனா மார்க் கிடுன நன்கு ஆக்கினால மனச இல்ல யாக்க உம் அத்தியே ஒன் மாத்தனு மத்த அந்த கி கிடுன உடுக்கினாலு ஆ யாரோசர் நான் ஏனது நோட் ஆய்யா ஹுடுக யாக்கின் உடஸ்கொம்ப ஆக்கிணா ஆகி நெத்தி மெய் இட் நெசக்கா நன்கு அந்தவா உம் அது ஏன் மிர் மத கரக்காய் அது ஏனராய்வா யாக்கிடு நம்மட்ட பாட நவ் நோட்காடங்கில் இல்லை திண்டு உண்டு ஹுடுகி அவ்ளா மத்த அவ் இன்ன கர்க்கிடுனா எக்ாக்கி அவன் நோட்கொனங்கில் கர்க்கா ஆ மத்த மனிதார்த்த கர்க்கௌல் ಮತ್ತಾಕೆ ಅವ್ವ ಅಪ್ಪ ಅವರ್ತೀನಂತಿ ಆ ಮನೆ ಬಿಟ್ಟು ಬರಂಗಿಲ್ಲ ಅಂತ ಕೂತನಿ ಏನ್ ಮಾಡ್ತಾಳ ನೋಡಣ್ಣ ಒಂದ್ ಸೀರೆ ಆಟ ಹೋದಿಲ್ಲ ಸೀರೆ ದಂಡಿ ಬಳಿ ಬುತ್ತೊಟ್ಟಿ ಐದ್ ತರದ್ ಹಣ್ಣು ಆ ಐದ್ ತರದ್ ಇದು ಬುತ್ತೊಟ್ಟಿ ಮಾಡಿ ಕಟ್ಕೊಂಡು ಹೋಗುದು ಹೋದಿಲ್ಲ ಹ್ಮ್ ಇಷ್ಟ ಹ್ಮ್ ಮತ್ತೇನಿಲ್ಲ ಈಟಾ ತಗೊಂಡ್ ಹೋಗಿ ಮುಗಿಸ್ಕೊಂಡು ಕರ್ಕೊಂಡ ಬಂದ್ಬಿಡೋಣಂತ